நேரம் நல்ல நேரம் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். வரக்கூடிய மே மாதம் பதினெட்டாம் தேதி ராகு கேது பெயர்ச்சிக்கான பலன்கள். மேஷ ராசிக்காரர்கள் முதல் சிம்மம் ராசிக்கு வரைக்கும் நம்ம சேனலில் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம். பார்க்காதவங்க கண்டிப்பாக போய் பாருங்கள். இந்த வீடியோவில் கன்னி மற்றும் துலாம் ராசிக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சிக்கான பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல கன்னி ராசிக்காரர்கள். கன்னி ராசிக்கு ஜென்மத்திலேயே கேது பகவான் வருகிறார். ஜென்ம இடம் அப்படிங்கிறது பனிரெண்டாவது இடத்துல கேது பகவான் வருகிறார். ராசிக்கு ஆறாம் இடத்தில் ராகு பகவான் வருகிறார். வழக்கில் வெற்றி கிடைக்கும். தேக ஆரோக்கியம் கூடு. ராகு மற்றும் குரு பகவான் உங்களுக்கு சாதகமாகவே இருக்கிறார். விரய செலவுகள் ஏற்படும் வாய்ப்பு உள்ளது. காரியம் தடைப்பட்டு பின் அதற்கு பின் வெற்றி கிடைக்கும். பணவரவு இருக்கும். நாள்பட்ட திருமண தடையில் உள்ளவர்களுக்கு கட்டாயம் இந்த வருடம் திருமணம் ஏற்படும் வாய்ப்பு உள்ளது. ஆன்மீக பயணம் மேற்கொள்வீர்கள். படிப்பு சிறப்பாக இருக்கும். தூக்கமின்மை இது போன்ற பிரச்சனைகள் வரும். உங்கள் பேச்சுக்கு மரியாதை கூடும். சொந்த தொழில் செய்பவருக்கு நல்ல காலம். வேலை செய்பவர்களுக்கு கூடுதல் பொறுப்புகள் அதிகரிக்கும். குடும்பத்தில் சந்தோஷம் ஏற்படும். உடல் அசதி ஏற்படும். அது மட்டும் இல்லை, இந்த இந்த ராகு கேது பெயர்ச்சியில ஒரு சில விஷயங்கள்ல நீங்க கவனமா இருக்கணும். அதுல என்ன விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல்ல உங்களுடைய குடும்பத்துல மூன்றாவது நபர்கள் தலையீடு இருக்கக்கூடாது. நீங்களும் மற்றவர்களின் குடும்பத்தில் தலையீடு அப்படிங்கிறது செய்யக்கூடாது. அதே போல உங்களுடைய வாழ்க்கைக்கான திட்டங்களிலும் வெளியில சொல்லக்கூடாது. தொழில் மாற்றம், இடமாற்றம் இது போன்ற வாய்ப்புகள் வரும். அது உங்களுக்கு சாதகமாகவே அமையும். அடுத்து துலாம் ராசிக்காரருக்கான ராகு கேது பெயர்ச்சிக்கான பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஐந்தில் ராகு, பதினொன்னுல் கேது பகவான் வருகிறார். பெரிய முன்னேற்றம் ஏற்படும். சொத்து பிரச்சனைகள் நீங்கும். துலாம் ராசி பெண்களுக்கு இது ஒரு சிறப்பான காலம் அப்படின்னு தான் சொல்லணும். பேச்சில் கவனம் தேவை. இடமாற்றம், ஊர் மாற்றம் இது போன்ற விஷயங்கள்லாம் வரும்போது ஒண்ணுக்கு இரண்டு முறை யோசித்து முடிவெடுக்க வேண்டும். உங்களுக்கு குரு பகவான் சாதகமாக இருப்பதால் வழக்குகளில் வெற்றி கிடைக்கும். இது வரைக்கும் போன வருஷம்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மார்பு பகுதிக்கு கீழே வயிற்று பகுதி, குடல் பகுதி, அடி வயிற்று பகுதிகள்லாம் நோய் இருக்குது அப்படின்னா அந்த நோய்கள் அனைத்தும் சரியாக கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு இந்த காலத்துல உங்களுக்கு கிடைக்கும். ஆரோக்கியம் கூடும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த குழந்தை பாக்கியம் மருத்துவரின் ஆலோசனைக்கு பிறகு கைகூடும். பழைய பாக்கிகள் வசூலாகும். தொழில் சிறப்பாக இருக்கும். துலாம் ராசிக்காரர்களுக்கு திருமணம் ஆகாதவர்களுக்கு கண்டிப்பா திருமணம் கைகூடும். மாணவர்கள் படிப்பு ரொம்பவே சிறப்பா இருக்கும். நுழைவுத் தேர்வுகள்லாம் எழுதுனீங்கன்னா உங்களுக்கு நீங்க நினைத்த மதிப்பெண் அப்படியே கிடைக்கும். இந்த ஒன்றரை வருட காலத்துல நீங்க புதுசா ஏதாவது கத்துக்கிட்டீங்க அப்படின்னா அது உங்க வாழ்க்கை முழுவதும் அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். உறவினர்கள் மூலம் தொல்லை, நிம்மதி இல்லாத சூழல் ஏற்படும். அதனால இந்த வருஷம் ஃபுல்லாவே நீங்க உங்க உறவினர்களிடம் இருந்து சற்று கவனமாக இருப்பது நல்லது. கணவன் மனைவி அந்யோன்யம் அதிகரிக்கும். கர்ப்பிணி பெண்கள் கவனமாக இருக்க வேண்டும்.
கன்னி மற்றும் துலாம் இரண்டு ராசிக்காரர்களுக்குமே குலதெய்வ வழிபாடை தொடர்ந்து மேற்கொள்ளும் போது அவங்க வாழ்க்கையில் உள்ள நல்ல நல்ல பலன்கள் அதிகமாக கிடைக்கும். கெடு பலன்கள் கண்டிப்பாக குறையும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நேரம் நல்ல நேரம். இது உங்கள் வாழ்க்கைக்கான பொற்காலம். நன்றி, வணக்கம்.